MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது காது கொடுத்து கேட்கக்கூடிய காது பற்றிய ஒரு எச்சரிக்கை பதிவு பற்றி பார்க்கலாம். ஆம், ஹெல்த் டிப்ஸ். காதை குடைந்து கொண்டே இருக்கிறீர்களா? நிச்சயம் இந்த பதிவை கேளுங்கள். நம் அனைவரின் காதிலும் சிவப்பு நிறத்தில் மெழுகு போல ஒரு பொருள் சேகரமாகும். பிசுபிசுப்பான தன்மையுடன் இருக்கும் இதை அழுக்கு என்று நினைத்து பட்சு கொண்டு சிலர் நீக்கிக் கொண்டே இருப்பார்கள். பெரியவர்கள் மட்டுமல்லாமல் சில குழந்தைகளும் பட்ஸை வைத்து காதை குடைந்து கொண்டே இருப்பதை செய்கிறார்கள். Hand pricking your ear has hearing loss. இது ஒரு புறம் இருக்க, இப்படி செய்வது சுகமாக இருக்கிறது என்று சொல்லி எப்போது பார்த்தாலும் காதை குடைந்து கொண்டிருப்பவர்களும் உண்டு. காதில் சுரக்கும் இந்த மெழுகு மிகவும் நார்மலானது. இது தூசி, அழுக்கு மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இயர் கனால் பகுதியில் நுழைவதை தடுத்து காதுகளை பாதுகாக்கிறது. காதில் சுரக்கும் இந்த மெழுகானது மிகவும் நார்மலானது. இது தூசி, அழுக்கு மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இயர்களால் பகுதியில் நுழைவதை தடுத்து காதுகளை பாதுகாக்கிறது. எனவே இதை அழுக்கு என்று எண்ண தேவையில்லை. வாயில் எப்படி எச்சில் எனும் திரவம் சுரக்கிறதோ அதே போலத்தான் இந்த மெழுகும். எனவே இதை அப்நார்மலான விஷயமாக நினைத்து தினமும் இதை பட்சு கொண்டு சுத்தம் செய்ய வேண்டிய தேவையே இல்லை. மாதம் ஒரு முறை பட்சு கொண்டு லேசாக காதுகளை சுத்தம் செய்து கொள்ளலாம். அப்படியல்லாமல் தினமும் செய்தால் காது பாதிக்கப்படும். அதே சமயத்தில் இந்த வாக்ஸு சேர்ந்து சேர்ந்து காதில் கொஞ்சம் அடைப்பிருப்பது போல உணர்ந்தால் ஓரிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை காது, மூக்கு, தொண்டை மருத்துவரிடம் சென்று இதை முறையாக கிளீன் செய்து கொள்ளலாம். பெரும்பாலும் காது மெழுகானது தானாகவே வெளியில் வந்துவிடும். சில சமயங்களில் வராமல் போகலாம். அப்படி காதில் சேரும் மெழுகை ஈஸியாக எடுக்க முடியாது. இதனால் சிலர் காதை சுத்தம் செய்வதாக நினைத்து பட்சால் குடைந்து குடைந்து அந்த மெழுகை செவிப்பறையின் மேலே தள்ளிவிடுகிறார்கள். அது மிகவும் இறுக்கமாகி நின்று கொள்ளும். அப்போது காதுகள் அடைத்து கொண்டிருப்பது போன்ற உணர்வு இருக்கும். இதை இம்பாக்டட் இயர்வேக்ஸ் என்று சொல்கிறார்கள் காது மூக்கை தொண்டை மருத்துவர்கள். மேலும் காதில் சொட்டு மருந்து செலுத்தி உள்ளே இறுக்கமாக அடைத்து கொண்டிருக்கும் மெழுகை லகுவாக்குவோம், இலகாக்குவோம்.
பின்னர் அதை எண்டோஸ்கோப் என்ற கருவியின் மூலமாக செவிப்பறை மற்றும் காதின் உட்பகுதிகள் பாதிக்காத வண்ணம் பொறுமையாக வெளியே எடுப்போம் என்கிறார்கள். தொடர்ந்து குழந்தைகளிடம் காதுகளை பாதுகாக்க வேண்டியது குறித்த விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டியது மிக அவசியம். ஏனென்றால் அவர்கள்தான் பட்ஸு, பேனா, பென்சில், ஸ்கெட்சு பேனாவின் பின்பகுதி மற்றும் கூரான பொருட்கள் போன்றவற்றை கொண்டு காதுகளை எப்போது பார்த்தாலும் விளையாட்டாக குடைந்து கொண்டே இருப்பார்கள். இப்படி செய்வதால் உண்டாகும் எதிர்மறை விளைவுகள் குறித்து அவர்களுக்கு புரியும் மொழியில் அவ்வப்போது பேசுவது நல்லது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக பெரியவர்கள் என்ன செய்கிறார்களோ அவற்றைத்தான் குழந்தைகளும் நகலெடுப்பார்கள். எனவே வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் பட்சு கொண்டு எப்போது பார்த்தாலும் காதை சுத்தம் செய்து கொண்டிருப்பதை கைவிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நேயர்களே, காது கொடுத்து கேட்டீர்களா? மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.